ரெண்டுமே நல்லா சுத்த கருப்பு கிடாயின்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே.
மணி காலையில ஒரு அஞ்சு மணி ஆயிருச்சு. சந்தையில வந்து மக்கள் எல்லாம் வந்து இப்போ ஆடு வந்து இறங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரெண்டு சேர்த்து என்ன விலை சொல்றீங்க?
ரெண்டும் சேர்த்து அறுபது ரூபா சொல்கிறோம்ண்ணே.
சரிங்க, என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துருவோம்ண்ணே.
சரிங்க, ஐம்பத்தி ஐயாயிரம் இந்த விலை.
ஆமாம் ஆமாண்ணே.
ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்களா?
ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கேட்டாங்கண்ணே.
கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னண்ணா?
ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
சரிங்க சரிங்க.
ஐம்பத்தஞ்சு தான் கொடுத்துருவோம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரணும். ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா மேனி கணக்கு வந்தா கொடுத்தலாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இதெல்லாம் எத்தனை பல்லு எப்படிங்க?
நாலு பல்லு தானே, ரெண்டும் நாலு பல்லு தானே.
ரெண்டுமே வா, நாலு பல்லு தான். இது என்ன பிரீட்ல சேரும்?
கோங்குல சேருண்ணே.
சரிங்க சரிங்க. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
இது வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து வந்துருக்கேன்.
சரிங்க. ஓ, நீங்க வளர்த்தது தானே இல்லை வாங்கி கொண்டு வந்துருக்கீங்க?
ஆமாம், வளர்த்தது வளர்த்த கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேனே. வளர்த்த கொட்டது வாங்கிட்டு வளர்த்த கொட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சின்னதுல வளர்த்து வாங்கி வளர்த்ததை வாங்கிட்டு இருந்துக்கிறீங்க. Okay okay. ரெண்டுமே அப்படியே தெளிவா இருக்கும். இந்த ஆட்டுக்கெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா கூட நல்லா ஒரு குட்டி பறக்கிறதுக்கு நல்லா இதாக இருக்கும்.
ஆகும்ண்ணே, நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க, வச்சுக்கலாம்.
ஆட்டுக்கு போட்டாலும் இன்னொரு அஞ்சாறு வருஷத்துக்கு அதோட கிடக்கு.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்லாம் எப்படி இருக்குண்ணே?
அதான் நல்லா சூட்டாக இருக்குண்ணே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
பரவாயில்ல, காலையிலே கொஞ்சம் நல்லா இருக்கு. மக்கள் நிறைய வந்திருக்காங்க. சரிங்க, ரொம்ப நன்றி.
அடுத்த வாரம் பொங்கல்னால கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ, இந்த வாரமே நிறைய வியாபாரம் அதிகமா இறங்கி.
வியாபாரி நிறையா வந்திருக்காங்க. ஆமாண்ணே, வர வர வித்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சரிங்க. ரெண்டு குட்டி நல்ல ஒரு அழகா இருக்கு. பால் குடிக்கிறதுக்கு ரொம்ப தவியா தவிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கடா குட்டிண்ணே.
சரிங்க. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி அஞ்சரை சொல்லுதேன்.
சரிங்க. என்னென்ன கொடுக்கலாம்?
நான் ஒரு நாலு நாலரைன்னா கொடுத்துருவேன்.
நாலு நாலரை கூட கொடுத்தலாம்.
ஆமாம்.
இப்போ இந்த சின்ன குட்டியை நம்ம வாங்கிட்டு போனா எவ்வளவு நாள் பால் கொடுத்து வளர்க்குறோம்?
ஒரு மாதம் கொடுக்கணும்ண்ணே.
ஆ, கொடுத்தா என்ன லாபம் கிடைக்கும் மக்களுக்கு?
ஒரு மாதம் பால் போடணும். அது அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வேப்பங்களை கட்டணும்.
சரிங்க
வேப்பம் கட்டணும் ஒரு ஒரு மூணு நாலு மாதம் வளர்த்தா போதும்.
சரிங்க.
நம்மளுக்கு ஒரு குட்டி ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு விற்கும்.
ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு உறுதியா விற்கும்.
உறுதியாக விற்கும்.
நல்லா வளர்ந்தும்.
வளர்ந்து. ஆமாம், பொட்டு குட்டி.
ஏன்னா இதெல்லாம் பொட்டு குட்டி நல்ல லாபம் தரும்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குன்னு?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
ஏன்னா ஏற்கனவே உள்ள நிறைய குட்டிகள் வச்சிருந்தீங்க நீங்க, வித்து விற்பனை ஆயிருக்கா?
ஆமாம், குட்டி. ஆமாம் ஆமாம், போட்டாச்சு. இந்த ரெண்டு தான் கிடக்கு.
சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர் சார்.
ஆ சரி.
நீங்களே என்ன காரணம்ண்ணா ரொம்ப சின்னதா இருந்த மாதிரி இருக்கு?
நீங்கள் ரொம்ப லாங்கில் கொண்டு போய் இதுதான் கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்கும்.
சரிங்க.
அதனாலண்ணே
இது ஜோடி என்ன விலை வந்துச்சுண்ணே?
ஜோடி எல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
இதோட ரெண்டாயிரம் ரூபா போட்டா கூட ரெண்டாயிரம் ரூபா போட்டா பெரிய குட்டியே எடுத்துலாமே,
இது போதுண்ணே. இது இப்படி வாங்கினாதாங்க நமக்கு கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், இதுதான் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியாது.
சரிங்க சரிங்க
இங்கே உள்ளதுக்கு அதுக்கும் அதனால சேர்ந்து வாங்கினதுண்ணே.
சரிங்க. ஆ, அதனால இந்த சின்னதே வாங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணே. ம்
அதுவும் ரெண்டு செம்போரு ஒரு ரெண்டு வெள்ளை குட்டிக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இதெல்லாம் கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
ரெண்டு கடை ரெண்டு பருவண்ணே.
ரெண்டு பொட்டை குட்டி ரெண்டு கிடா குட்டி. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஆமாம், நாங்கள் திண்டுக்கலுக்கு பக்கங்கண்ணே.
சரிங்க. ஆனா அதாவது திண்டுக்கல்ல இருந்து வந்துருக்கிறீங்க.
ம்
இதை வந்து கொண்டு போய் எவ்வளவு நாள் வளர்த்தா உங்களுக்கு ஒரு லாபங்கிறத கிடைக்கும் அப்படின்னு எதுவும் அனுபவம் இருக்கா?
ஆ இருக்குண்ணே. நாலு அஞ்சு மாதம் மேய்ச்சா லாபம் இருக்கு.
மேய்ச்சல் தான்.
ஆமாம், மேய்ச்சல் முறை தான் எல்லாமே.
சரிங்க.
அண்ணா இது கிடையாது, மேய்ச்சல் காட்டு மேய்ச்சல் தான்.
ஆ சரிங்க. கையேற வச்சு வளர்க்குறது இல்லை.
அதனால ஆமாம், அதெல்லாம் இல்லைண்ணே.
சரிங்க சரிங்க.
காட்டு மேய்ச்சல் தான் முதல்ல.
ஆனா இதை கொண்டு போனோன்னு இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமாண்ணே?
பூச்சி மருந்து கொடுக்கணுண்ணே.
ஆ
ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க பூச்சி மருந்து கொடுக்கணும்.
சரிங்க. தடுப்பூசி தேவையில்லை இன்னைக்கு சந் தேவை.
தடுப்பூசி தேவையில்ல. எங்கள் ஏரியாவுக்கு தடுப்பூசி தேவையில்ல. மேக்ஸிமம் பூச்சி மருந்து கொடுத்தாலே போதும் தான்.
சரிங்க. இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படி எப்படின்னு இருக்கு?
கொஞ்சம் இதாக தானே இருக்குது பொங்கல் சீசனுக்கு.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
ஆமாம், அதிகமாக தான் இருக்குது.
சரிங்க சரி.
போன போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் அதிகம் தான்.
ரொம்ப நன்றிங்க. அதிகம் தான்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
போனவங்க எனக்கு நல்லா கம்மியா இருக்கு. சரிங்க.
இதை விட கொஞ்சம் கூட இருக்க குட்டி கம்மி கொஞ்சம் இதாக வாங்கினோம். இப்போ இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, அவ்வளோதான்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஓகே சரிங்க.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. குட்டி பிடிச்சிருக்குங்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
மனசுக்கு பிடிச்சிருக்கதான் வாங்கிட்டீங்க.
ஆமாம், குட்டிக்கு இதுக்காண்டி வாங்கிக்கிறது, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
சரிங்க. ஓகே. சரிங்க சரிங்க சரிங்க.
அவ்வளோதானே.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரிங்க.
ஒரு நெட்டு நல்ல ஒரு உயரத்துல கொம்பு அம்சம்லாம் சூப்பராகவே இருக்கு. சந்தைக்கு வந்தாலே நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான செம்பரி.
ஆமா,
இது எத்தனை வயசு கிடாயின்னு?
மூணு வருஷம் கிடாய்.
சரிங்க, மூணு வருஷம் இருக்கும்.
ம்,
இது என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு வரும்? ஆட்டுக்கான?
ஆட்டுக்காண்டி.
ஆட்டுக்கான. எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா வச்சுக்கலாம்?
இது அறுபது ஆடுக்கு வச்சுக்கலாம்.
ஐம்பது ஆடு.
ஐம்பது ஆடு வச்சு.
ஐம்பது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு தெளிவா இருக்கும்.
ஆமா,
ஆனா அதாவது பல்லு ஆறு பல்லு தான்.
பல்லு ஆறு பல்லு.
இதான் பிராயம்.
ஆறு பல்லு. ஆமா, இதான் பிராயம்.
ஆட்டுக்கு ஆட்டுக்குள்ள பிராயம் இதான்.
ஆமா ஆமா.
இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொண்டு போனோம்னா நீங்க மேய்ச்சல் மட்டுமே வச்சு வளர்ப்பீங்களா, இல்ல கொஞ்சம் கொஞ்சம் கையற வைப்பீங்களா?
மேய்ச்சல் வச்சு நைட்டு வந்து கையேற வைக்கணும்.
என்னென்ன தீவனங்கள் நைக்கு வைப்பீங்க?
சும்மா பருத்தியா தான் அரிசி வச்சா போதும்.
சரிங்க. என்ன அளவு பருத்தி வைக்கணும், என்ன அளவு அரிசி வைக்கணும்? ஏன்னா எவ்வளவு வேணா வைக்கலாம்.
இது எவ்வளவு நாளும் திங்கும். ஆமா
ஏன்னா மேய்ச்சல் போயிட்டு வர்றதுனால அந்த பசியில எவ்வளவு நாளும் சாப்பிடும் கிடாய்.
ஆமா ஆமா.
ஆனா இப்போ வந்து இந்த மாதிரி கிடாய் வந்து ஒரு கிடைக்கு எத்தனை கிடாய் இருந்தா நல்லா குட்டி இறங்கும்?
அதான் ஒரு ஐம்பது ஆட்டுக்கு ஒரு கிடாயி நீங்க பாத்துக்கோங்க.
ஆஹ் ஐம்பது ஆட்டுக்கு ஒண்ணு கணக்கு பண்ணி வச்சுக்கணும்.
ஆமா, ஒண்ணு
சரிங்க சரிங்க. அதாவது ஐம்பது ஆட்டுக்கு ஒண்ணு தெளிவா இருக்கும்.
தெளிவா இருக்கும்.
ஆக கிடாயும் நல்லா இருக்கும்.
நம்ம நைட்டு கொஞ்சம் இறம் வச்சா கிடாய் கொஞ்சம் மேனி நல்லா இருக்கும். இல்லாட்டா கிடாய் ஐம்பது ஆட்டுக்கும் மெலியும்ல.
ஆ சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்மளுக்கு சல்வார் வெட்டில
சரிங்க சரிங்க. நீங்க சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி அமைஞ்சது? பொங்கல் சந்தை வேற.
சுமாரா தான் இருக்கு, ரொம்ப சுமாரா தான் இருக்கு.
சரிங்க. ஆ ரேட்டு கம்மிங்கிறீங்களா கூடங்கிறீங்களா?
ம், ரொம்ப கம்மியா தான் போகுது.
கம்மியா தான் போகுது.
ம்,
சரிங்க சரிங்க. திருப்தியா அமைஞ்சிருச்சு. என்ன விலைன்னு முடிஞ்சிருக்குடா?
கிடாய் என்ன இப்போ கொண்டு தான் வந்துருக்கோம், நாங்க விற்கிறதுக்கு கொண்டு வந்துருக்கோம்.
ஓ, விற்க கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமா சார்.
சரி, ரொம்ப நன்றி. சூப்பர். ஆனா பால் கன்னி இன்னைக்கு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரே கஸ்டமர் தான் நாலு இது வாங்கியிருக்காங்க. இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டு, இது மூணு, அது ஒண்ணு, ஒரு மூணு குட்டியோட வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன விலை என்ன மாதிரி அப்படின்னு கேட்கலாம். ஆனா இந்த ஆடு என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
இந்த ஆடுங்களா?
ஆ இருபத்தி ஐயாயிரம்.
சென்னை ஆடு.
இதுண்ணே
இது ரெண்டு ஊட்டி ஆடுண்ணே.
ரெண்டு குட்டியோட இருக்கு.
ஆமாண்ணே, இருபத்தி ஆறு ரூபாண்ணே.
இதுண்ணே? சரிங்க. அது
அது இருபது ரூபாண்ணே.
அதுண்ணே?
ஆளாடு. அது வந்து சென்னை ஆடுண்ணே, இருபத்தெட்டு ரூபாண்ணே.
ஆ அந்த அந்த ஆடு இது ஒரிஜினல் மூணு குட்டி போடும்.
அந்த ஆடு மூணு குட்டி ஆடுண்ணே. மூணு குட்டி ஆடுண்ணே. ஆமாண்ணே. தண்ணி ஆடு பால் சத்தான ஆடு.
சரிங்க சரிங்கண்ணே.
எல்லாம் போட்டு
ஆ பல்லுண்ணே?
பல்லு ஆறு மணி.
ஆறு பல்லு தான். நல்ல ரெட்டை குறுக்குல இருக்கு என்னண்ணே?
ஆமாண்ணே, இன்னும் பத்து இது தாராளமாக வச்சுக்கலாம்.
தெளிவான ஆடு. டாக்டர் என்னண்ணே?
பத்து இது தாராளமாக.
இது சந்தையிலே நல்லா கன்னியாட்டுல நல்லா இருக்கும் என்னண்ணே இது?
கன்னி ஆட்டுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ஆடு வந்தது.
இது இது என்னண்ணே?
ஆமாண்ணே,
சரிங்க சரிங்க. இருபத்தி எட்டு சொல்றீங்க. என்ன வேணா கொடுக்கலாண்ணே?
அவ்வளோதான் கேட்குறாங்க.
என்ன வேணா கொடுக்கலாம்.
ஆயிரம் ரூபா குறைச்சி கொடுங்க.
ஆயிரம் ரூபா குறைச்சி இருபத்தி ஏழுனா கூட கொடுக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான் கொடுக்கணும்.
அது குறைஞ்சு கிடையாது.
வாங்கலை.
சரிங்க சரி, வாங்கல. ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரிங்கண்ணே.
குட்டி பொட்டை குட்டியானே?
கெடா குட்டிமா.
கிடா குட்டி.
ஆமா, சூப்பர் குட்டியில போட்டு குட்டி.
குட்டி நல்லா சூப்பரா இருக்கு என்னண்ணே? சரிங்க. ஆ என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்னம்மா?
குட்டி என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
மூன்றரை சொன்னோமா.
சரிங்க. என்ன ரேட்டா கொடுக்கலாம்?
மூணு ரூபால கொடுத்துட வேண்டியா.
மூவாயிரம் ரூபா கொடுத்த வேண்டியதான்.
ஆமா,
இது இது எல்லாம் ஆடு எல்லாம் நமக்குள்ள தானே?
நம்ம ஆடுதாம்மா.
இது ஜோடி என்ன ரேட்டை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி இருபத்தி ரெண்டு சொன்னோமா.
சரிங்க. இது எல்லாம் எப்படி வர்க்கத்துக்கு வச்சுக்கலாம்ல?
என்னம்மா? ஆமா, வச்சு ஆமாம் ஆமாம் ஆ வெயிட் இருக்காது.
நல்லா கொஞ்சம் ஹைட் இருக்கு. அதனால வந்து அப்படியே தாய் ஆட்டுகளுக்கு ஈத்தாடுகளுக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஈத்தாட்டுக்கு வச்சுக்கலாமா?
சரிங்க சரிங்க. நம்ம எந்த ஊருண்ணே?
நமக்கு சி குமரட்டே வரோம்.
சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம்லாம் எப்படி இருக்குண்ணே?
இன்னைக்கு நிலவரம் இப்போ தான் வந்தோமா.
ஆ ரேட்டு இனிமேதான் தெரியும் நிலவரம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், இன்னும் தான் தெரியுமா?
சரிங்க சரிங்க. ஏன்னா பொங்கல் சந்தை வேற.
ஆமாம், உங்களுக்கு சந்தை வேற.
ஆமா ஆமா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் சார்.
சரிம்மா.
அண்ணா, நல்ல ஒரு அழகான கடாயை கொண்டு வந்துருக்கிறீங்க. பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல் சேர்ந்துருச்சுண்ணே.
பல் சேர்ந்த கடாய் தான். என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாற்பது ரூபாண்ணே.
நாற்பதாயிரம் விலை.
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
என்ன வேணா ஃபைனலாக கொடுக்கலாம். முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இது ஆட்டில் கிடந்த கடாயானே?
ஆமாம், ஆட்டில் கிடந்த கடை தான்.
இது இப்போ பல் சேர்ந்துருச்சு, இன்னும் எத்தனை வருஷம் ஆட்டுக்கு வச்சுக்கலாம்?
இன்னும் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னும் ரெண்டு வருஷம் உறுதியா இருக்கும்.
ஆமாம்
நல்ல ரா ரா கலர் என்னண்ணே? ரா கலரு நல்ல சா- எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான குட்டி. குட்டி நல்லா இறங்கும். ஆனா இனிமேதான் குட்டி நல்லா இறங்கும்.
ஆமாம், அதனால குட்டி நல்லா இறங்கும்.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
நாங்கள் காப்பிங் குட்டி.
சரிங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ம், கொடுத்துருவோம்.
சொல்லுங்க.
எண்பத்தெட்டு இருபத்தஞ்சி எண்பத்தொம்போது இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்று.
ம் ஆ ஆ அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க. இப்போ காலையில ஒரு ஆறரை மணி ஆயிருச்சு சந்தையில.
சரி, கொடுத்துருவோம்.
எதுவும் விலை எதுவும் கேட்டிருக்காங்களா?
இல்லை, யாரும் வரல, கேட்கலாம்.
இன்னும் கேட்கல. ஸ்லோவாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், கிடாய் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு.
சரிங்க. ஆனால் நிறைய வரத்து வந்திருக்கு, ஆடுகள் நிறைய வந்திருக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரி.
குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க இன்னைக்கு.
இல்லை, நம்ம பத்து குட்டி கொண்டு வந்தோம்னே, மூணு வித்துருக்குண்ணே.
சரிங்க. மூணு விற்பனை ஆயிருச்சு.
மூணு விற்பனை ஆயிடுச்சு.
இன்னும் ஏழு குட்டி இருக்கா?
இன்னும் ஏழு குட்டி இருக்குண்ணே.
சரிங்க. நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி தானே.
வியாபாரி தான். அதாவது இந்த குட்டிகள்லாம் ஜோடி என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி பதிமூணு ரூபா வரும்ண்ணே. பதிமூணு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
சரி, பதிமூணாயிரம் ரூபா நீங்க சொல்ற விலை.
பன்னெண்டு ரூபாண்ணே, பன்னெண்டு ரூபாண்ணே கொடுத்துருவோம்ண்ணே.
பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்கலாம். இது அஹ், இப்போ வந்து கஸ்டமர் யாரும் கேட்டாங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம்ண்ணே.
சொல்லுங்க. இதெல்லாம் என்ன ரக குட்டிகள்?
ஏன்னா இது இப்போ இது பொட்டுக்குட்டி இருக்கு, காடை எல்லாம் கலந்தா இருக்கு. நாட்டுக்குட்டி எல்லாம் கலந்தா இருக்கு.
அஹ், இதெல்லாம் இந்த செங்குட்டிகள்லாம் ஒன்று ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், செங்கு செங்குட்டி இருக்கு.
இதெல்லாம் ஃபங்க்ஷன் டைம்ல கொஞ்சம் ரேட்டு கூட போகும்.
ஆமாம், ரேட்டு போகும்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஏழு தொண்ணூத்தாறு நாற்பத்தெட்டுண்ணே.
சொல்லுங்கண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணா. அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்கல, கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
அது கண்டி கண்டிப்பாக செய்வோம். ம் சரி,
இது இப்போ இப்போ அதாவது மொத்தமாக எடுத்தாங்கன்னா இன்னும் ரேட்டு கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கு, குறைக்கலாம்.
மொத்தமாக இருந்தால் குறைக்கலாம்ண்ணே. குட்டிக்கு இரநூறுவா முந்நூறுவா குறைக்கலாம்ண்ணே.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர் சார்.
சரிண்ணே.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு குட்டி பொட்டுக்குட்டி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் குட்டி, அதில் ஒரு பொட்டுக்குட்டி கிடக்கு. குட்டி எல்லாமே நல்ல ஒரு அழகு தெளிவில் இருக்கு. ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுத்தா தான் நல்லாவே வளரும். ஆஹ் மாடு இருக்கணும், ஆஹ் குட்டியில வந்து மாட்டில் பால் இருக்கு, பால் வந்து கொஞ்சம் மிச்சமாக இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி குட்டிகளை கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லாபம் கிடைக்கும். இந்த குட்டிகள் எல்லாம் அஹ் கொஞ்சம் சீக்கிரம் உண்டாகும் மாட்டுப்பால் இருந்துச்சுன்னா. ஆமாம், குட்டிங்கெல்லாம் நல்லா சூட்டி ஒரு பவரான சூட்டிக்குள்ள இருக்கு. ஒரு ரா குட்டி, ஒரு பொட்டு குட்டி, ஒரு மேலப்பாளையம் குட்டி இருக்கு. தெளிவு எல்லாமே நல்லா ஓரளவு நல்லாவே தெளிவாக சூப்பராகவே இருக்கு. சின்னது ஒன்று, அதுவும் பொட்டு பாருங்க, நல்ல ஒரு அழகா இருக்குங்க பார்க்கவே.